எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில ஜாதகம் நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 108 சாபங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குலதெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப ashwini natchathiram அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ நீங்க ashwini natchathiram ஆரம்பிச்சிருக்கீங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் 27 நட்சத்திரங்களோட 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து 10 பேர் இருக்காங்க. அதுல நம்ம 2 பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு 48 டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு 2 பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த 2 தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க 2 பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம வந்து இப்ப ஃபர்ஸ்ட் ashwini natchathiram. இந்த ashwini natchathiram மேச ராசியில இருக்கு இல்லையா? இப்ப ashwini natchathiram அப்படின்னா மேச ராசி, முதன்மையான நட்சத்திரம், முதன்மையான ராசி, 1ஆம் இடம். இதை வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு மனக்குழப்பம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நல்ல வழிகாட்டி அவங்களுக்கு இருக்காது. எந்த விஷயமும் ஒரு வேலை எப்படி போகிறது, நம்ம எந்த மாதிரி செயல்படுறது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருக்க மாட்டாங்க. இப்ப வழிகாட்டி இல்லாம எல்லாருனாலையும் ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஒரு விஷயமாவது சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், இதை செய்யாத செய்யக்கூடிய ஒரு உங்களுக்கு வழிகாட்டி ஒரு கண்டிப்பா வேணும். தோள் கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் என்ன, அது மனைவியா இருக்கலாம், மகளா இருக்கலாம், மகனா இருக்கலாம், தாய் தந்தை, குருமார்கள், நண்பர்கள், யாராக வேணாலும் இருக்கலாம். அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்குழப்பமும் வழிகாட்டியும் இல்லாதனால ஒரு விஷயத்தை முடிவெடுக்க கூட அவங்கனால முடியாது. அதற்கு ரொம்ப படாத பாடு படுவாங்க. இப்ப நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல யாராவது இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றது கரெக்டா அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்ப முதல் இடத்துல இருக்கும், ஆனா நான் முதல்ல வரல, முதல் நட்சத்திரத்துல இருக்கலாம், ஆனா முதலா நான் வர முடியல, எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்ப உங்க ஜாதகத்துல அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல எந்த கிரகம் வேலை செய்யுது, எந்த கிரகம் அதுல இருக்கு, அது யாருடைய நட்சத்திரத்துல வேலை செய்யுது. அப்ப அப்படி தெரிஞ்சுக்கும் போது என்ன அப்படின்னா, அது எந்த கிரகம், அது எந்த பாவத்துல வேலை செய்யுது, அப்போ அந்த பாவத்தை ஏதாவது நல்ல கிரகங்கள் பார்க்குதா, இல்ல நீசம் ஆயிடுச்சா உச்சம் ஆயிடுச்சான்னு பார்க்கும்போது அதோடைய பலாபலன்கள் நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வேரியேஷனை கொடுக்கும். அதற்கு முன்பு நான் சொல்லக்கூடிய அமைப்பு குரு சாபம். அஸ்வினி நட்சத்திரக்காரர் யார் சாபம் பெற்றிருக்காங்க? குரு சாபம் பெற்றுள்ள நட்சத்திரம். அப்போ அவர்களுக்கு சரியான வழிகாட்டி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப அவர்களுக்கு உண்டான சித்தர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அகத்தியர். அகத்தியர் வந்து எல்லா கலைகளையும் வல்லவர். நேரடியான சிவனை அவர் தரிசனம் செய்யக்கூடியவர், சிவனை நினைச்சா பார்க்கக்கூடியவர், சிவன் பார்வதிக்கு அப்படியே அன்பு மழை பொழிந்தவர். அவரை நினைச்சா அவர்களே உடனடியாக பார்க்கக்கூடிய யோகம் பெற்றவர் வந்து அகத்தியர். அப்ப நீங்க தெய்வ வழிபாடு சார்ந்து இருந்தா, உண்மையாக இருந்தால் உங்களால சீக்கிரம் ஒரு விஷயத்தை அடைய முடியும், நல்ல ஒரு வழிகாட்டியும் அமைக்க முடியும். அப்ப உங்களுடைய இந்த குரு சாபம் எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படின்னா, அகத்தியர் அப்படிங்கக்கூடிய சித்தரை வழிபட வேண்டும். ஓம் அகத்தியாய நமக, அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் அகத்தியாய நமக, இவ்வளவுதான் நீங்க சொல்லணும். இதை நீங்க பெரிய விஷயமா எதுவுமே கொண்டு போக வேண்டாம். அப்ப ஓம் அகத்தியாய நமக அப்படின்னு சொல்லி அவரையே நீங்க வழிபடும் போது அவருடைய அனுகிரகமும் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். அப்ப நீங்க போக வேண்டிய கோயில்கள் என்ன? இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் தீந்துரும், பண கஷ்டம் தீந்துரும், நம்மளுக்கு யோகங்கள் வரக்கூடிய ஒரு கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து கபாலீஸ்வரர் கோயில் மயிலாப்பூர் சென்னையில இருக்கு கபாலீஸ்வரர் கோயில். இந்த கபாலீஸ்வரர்னா கபாலம், கபாலம்னா ஃபுல் நம்ம பாடியோடைய மண்டையிலிருந்து எல்லா பாகங்களும். அப்ப இந்த கபாலீஸ்வரர் அப்படிங்கிறது ஈஸ்வரனை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது சூட்சமங்கள் முறையில உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அறியாம அது எல்லாமே ஆக்டிவேட் ஆயிடும். எந்த ஒரு நீங்க பெரிய அளவுல பாடுபட வேண்டாம், எந்த அளவுக்கு நீங்க பெருசா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஓம் அகத்தியாய நமகன்னு சொல்லுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய குரு சாபம் யாரு? உங்களோட அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குரு சாபம் இருக்கு. அடுத்தது பத்மநிதி சங்கநிதின்னு சொல்லுங்க. இந்த ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டு உங்க குலதெய்வத்தை சொல்லிட்டு வந்தாலே 48 நாள் அடிச்சு சொல்ல நீங்க உங்களுடைய விஷயங்களை கொஞ்சமாவது நல்ல மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்கள் வரும்போதுதான் இதை நீங்க இன்னும் இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஓகேவா? என்ன பண்ணாலும் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க மறக்கவே கூடாது. குலதெய்வத்தை எப்பவும் மறக்க கூடாது. அதனுடைய வழிபாடு போய்கிட்டே தான் இருக்கணும். சரிங்களா? சரி, இப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இப்ப நான் சொன்னபடி ஏதாவது இருக்கா? அதே மாதிரி அவங்க ஒரு விஷயத்த வந்து எடுக்கிறாங்க, இப்போ ஒரு விஷயத்துல மூவ் பண்றாங்கன்னா 99%ல நின்று போயிடும். 1%க்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. இருக்கீங்களா? ஏன் அப்படின்னா வழிகாட்டி இந்த வழியில போகணுங்கிற வழிகாட்டி உங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கும்போது அந்த நட்சத்திரத்துக்கு பயங்கர வலிமை குறைவா இருக்கு. அப்ப நான் சொல்லக்கூடிய இந்த கோயிலுக்கு போங்க, இந்த சித்தரை வழிபடுங்க, சித்தருடைய மந்திரத்தை சொல்லுங்க. குரு சாபம் நீங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு தாய் தந்தையர் இருக்காங்க, உங்களுக்கு குருமார்கள் யாராவது இருக்காங்க, உங்களுடைய மூத்தோர் யாராவது இருக்காங்கன்னா அவங்க காலில் விழுந்துட்டு தினம்தோறும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இது உண்மையாவே குரு சாபம் நீங்கக்கூடியது. அப்ப குரு இல்லா வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்றாங்க. அப்ப குருமார்கள் உங்களுக்கு யாராவது படிச்ச, நீங்க வேலைக்கு சொல்லி கொடுத்த இந்த மாதிரி குருமார்களை அடிக்கடி போய் பார்த்துட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுடைய சாப நிவர்த்தியை நீக்கக்கூடியது. ஓகே, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது நீங்க சொல்லுங்க, நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கரெக்டா இருக்கா, அதை நீங்க நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஏன்னா நான் இன்னைக்கு போர்டில் எழுதி உங்களுக்கு சொல்ல முடியல, அதனால நான் வாயில சொல்றேன், அதை நீங்க நோட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாம்.
ஓகேவா? பார்க்கறதுக்கு நேரம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்ப அடுத்த நட்சத்திரம் போறதுக்கு முன்னாடி மேடம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்க, அஸ்வினி நட்சத்திர சித்தர் சொன்னாங்க, அதை யாரெல்லாம் நோட் பண்ணீங்களா? அதை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பின்னாடி வரவங்களுக்கு அந்த கமெண்ட் பார்த்து யூஸ் பண்ணிப்பாங்க. இப்ப பரணி நட்சத்திரம் போக போறோம். பரணி நட்சத்திரம் எத்தனை பேர் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க.